வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. சில வாரங்களுக்கு முன்னால் பரிணாம வளர்ச்சி பற்றியும் அதை விரிவாக ஆராய்ச்சி செஞ்ச சார்ல்ஸ் டார்வினோட கருத்துக்களை பற்றி பார்த்தோம். இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்காக அந்த ஒலிப்பதிவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் நான் சொல்லியிருந்தேன், இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சுக்க சில பேர் பூமியை பார்த்தாங்க, சில பேர் ஆகாயத்தை பார்த்தாங்க. பூமியை பார்த்தவர் தான் சார்ல்ஸ் டார்வின் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே சமயத்தில் ஆகாயத்தை பார்த்தவங்க கலீலியோ உள்பட பல பேர் இருந்தாலும் ஒரே புகழ்பெற்ற மனிதர் யாருன்னா Stephen Hawking. இவர் வந்து ஒரு ஆஸ்ட்ரோபிசிஸ்ட், அதாவது வானியல் பௌதிக கணிதவியலாளர், அண்டவியல் நிபுணர் கூட சொல்லலாம். இவரோட ஆராய்ச்சியெல்லாம் முக்கியமாக எதை பற்றிதுன்னா, நம்ம எங்கேருந்து வந்தோம், பிரபஞ்சம் எப்போ தொடங்குச்சு, இதுக்கெல்லாம் பின்னணியில் இருக்கிற பொருள், அப்புறம் வடிவமைப்பு இதெல்லாம் என்ன, அப்புறம் பிரபஞ்சத்துக்கு வெளியேருந்து யாராக இருக்காங்களா, இந்த மாதிரியானலாம் பல விஷயங்களை பற்றி அவர் பதினஞ்சு புத்தகத்துக்கு மேலே எழுதியிருக்கிறாரு. ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஏஎல்எஸ்ன்ற ஒரு நரம்பியல் நோயோட போராடிக்கிட்டு தான் வாழ்ந்தார் அவர். தற்செயலாக நடந்த விஷயம் என்னன்னா, கலீலியோவுக்கு முந்நூறு வருஷங்களுக்கு அப்புறம் பிறந்தவர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுலேயே இவர் பிறந்த நாளும் அப்புறம் ஐன்ஸ்டீனோட இறந்த நாளும் ஒன்று தான். அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இறந்த பின்னால் வெளியிடப்பட்ட ஒரு பெஸ்ட் செல்லர் தான் Brief Answers to the Big Questions, அதாவது பெரிய கேள்விகளுக்கு சுருக்கமான பதில்கள். இந்த புக்கில் ஒம்பது கேள்விகளுக்கு அவரோட ஆராய்ச்சி மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட அடிப்படையில் சுவாரஸ்யமான பதில் சொல்லியிருக்கிறாரு. அந்த ஒம்பது கேள்விகளில் முதல் கேள்வி என்னன்னா, கடவுள் இருக்கிறாரா? இந்த கேள்விக்கு Stephen Hawking அவர் சொன்ன பதிலை இந்த பதிவில் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக சொல்லலான் இருக்கேன். சில அறிவியல் சொற்கள் சிலருக்கு பரிச்சயமாக இல்லாமல் இருக்கலாம். என்னால் அதையெல்லாம் முழுமையாக தவிர்க்க முடியலைன்னாலும் முடிஞ்ச வரை ஆங்கில மொழிபெயர்ப்போட புரிஞ்சிக்க முயற்சி செய்வோம். எனக்கு தெரியும் இது ஒரு தர்ம சங்கடமான தலைப்புன்னு. ஏன்னா இந்த உலகத்தில் ஏறத்தாழ தொண்ணூறு சதவீதம் மேலே மக்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. காலகாலமாக உலகம் முழுக்க இருக்கிற ஒரு நம்பிக்கையை ஸ்டீஃபன் என்ன புதுசாக இல்லைன்னு சொல்லி குழப்ப போகிறாரு, இல்லை நம்ப வைக்க போகிறாரு? இப்படி நினச்சி தலைப்பை பார்த்த உடனே வீடியோக்குள்ளே போகாதவங்களும் கடைசி வரை பார்க்காதவங்களும் இருக்க தான் செய்வாங்க. எனக்கும் தெரியும். பட் அவங்களுக்கு வந்து ஒரு வேண்டுகோள். முதல்ல இந்த பதிவு யார் மனசையும் புண்படுத்துவதற்காக இல்லை. ரெண்டாவது, இது என்னோட கருத்து இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன ஸ்டீஃபனோட புத்தகத்தில் உள்ள முதல் சாப்டரோட சாராம்சம் தான். இன்னொரு விஷயம், இது இந்த புத்தகத்தை வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களும் திறந்த மனசோட படிச்சதுனால தானே புத் இந்த புத்தகம் வந்து ஒரு பெஸ்ட் செல்லர் ஆச்சு. ஆக நம்மளோட நம்பிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. அதே சமயத்தில் நாம் வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த பிரபஞ்சத்தை பற்றின அறிவியல் உண்மைகளை தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்புன்ற அடிப்படையில் தான் நான் இந்த தலைப்பை செலக்ட் பண்ணேன். கடவுள் இருக்கிறாரா? நீங்கள் யோசிக்க எனக்கு புரியுது. என்னடா இது பல யுகங்களாக கேட்கப்படுகின்ற ஒரு கேள்விதானே இது, இதில் புதுசாக என்ன இருக்குது இதை பற்றி பேசுகிறதுக்கு? ஒரு அனெக்டோட் எனக்கு நினைவு வருதுங்க. ஒரு தடவை ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் வந்து பிரின்ஸ்டன் யூனிவர்சிட்டியில் வந்து ப்ரொஃபஸராக இருந்தப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவர்கிட்ட கேட்டாங்க, ஏன் சார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட அதே கேள்விகளை இந்த வருஷத்துக்கான கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் கேட்டிருக்கிறீங்களே, ஏதாவது தவறு நடந்திருக்கிறதா? அதற்கு ஐன்ஸ்டைன் சொன்னார், அப்படிலாம் எதுவும் இல்லை, இந்த ரெண்டு வருஷங்களாக கேள்விகள்லாம் அப்படியே தான் இருக்குது, ஆனால் பதில்கள் தான் மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. நண்பர்களே, what was the best yesterday become the average today and sure to become obsolete tomorrow. சரிங்க, நாம் கடவுள் இருக்கிறாரா அப்படின்ற கேள்விக்கு ஸ்டீஃபன் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். ஸ்டீஃபன் வந்து இப்படி தொடங்குறாருங்க. பல நூற்றாண்டுகளாக மதங்க தான் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லி வந்துட்டு இருக்கு. நாம் எதற்காக இருக்கிறோம், எங்கேருந்து வந்திருக்கோம், அந்த காலங்களில் பதிலை எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருந்தது. அதாவது கடவுள்கள் தான் எல்லாத்தையும் உருவாக்கினார்கள். ஆனால் இப்போது அறிவியல் இதுக்கு சிறந்த நிலைத்த பதில்களை கொடுக்குது. ஆனாலும் மக்கள் வந்து மதத்தில் தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அது அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலை தருது. அப்புறம் அவங்க அறிவியலை நம்பவோ புரிந்து கொள்ளவோ தயாராக இல்லையே. இப்படி ஆரம்பிக்கிற ஸ்டீஃபனோட ஆராய்ச்சி கடவுள் இருக்காருன்னு நிரூபிக்கவோ மறுக்கவோ இல்லைங்க. அதே சமயத்தில் அந்த ஆராய்ச்சி நம்ம சுற்றி இருக்கிற பிரபஞ்சத்தை புரிஞ்சிக்க ஒரு தர்க்க ரீதியாக கட்டமைப்பை உருவாக்குறதுல தான் இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. எனக்கும் இந்த கருத்தில் உடன்பாடு உண்டுங்க. ஏன்னா மதம் சார்ந்த ஆன்மீகம் நம்ம தேற்றிக்கொள்வதில் அதில் தான் முடியுது. ஆனால் அறிவியல் அடுத்தடுத்த தேடலில் தொடங்குது. சரிங்க, நாம் இப்போ கொஞ்சம் பின்னோக்கி போவோம். அதாவது கிமு முந்நூறுக்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஃபிலாசபர் அரிஸ்டாட்டில், அவருக்கு சந்திர கிரகணத்தில் கொஞ்சம் ஆர்வம் இருந்ததுங்க. இது கடவுளோட செயல்தானா அப்படின்ற ஒரு பொதுவான கேள்வி அவர் கேட்டார். அதுக்கு அவர் விளக்கமும் கொடுத்தாரு. அதாவது பூமி வந்து பிரபஞ்சத்தோட மையம் கிடையாது, அது சூரியனை சுற்றி தான் சுழலுது, அதனால தான் இந்த கிரகங்கள்லாம் நடக்குது அப்படின்னு. நட்சத்திரங்கள் எல்லாம் வானத்தில் இருக்கிற கூரையில் இருக்கிற ஓட்டைகள் கிடையாது, அதெல்லாம் கூட நாம் உணர்ற சூரியனை போலவே வெவ்வேறு சூரியன்கள் தான். ஆனால் அதெல்லாம் ரொம்ப தொலைவில் இருக்குது. மனிதர்கள் வந்து சட்டங்களை மாற்றலாம், ஆனால் இயற்கையோட சட்டங்கள் மாற்ற முடியாதவை. அதனால தான் அதெல்லாம் இன்னும் கூட பவர்ஃபுல்லாக இருக்குது. மதத்தோட பார்வையில் பார்த்தா அவை சவாலானவைகள் தான். இயற்கையோட விதிகள்லாம் நிரந்தரமான்னு சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா இயற்கையில் கடவுளுக்கு என்ன பங்கு? இதுதான் அறிவியலுக்கும் மதத்துக்கும் இடையில இருக்கிற ஒரு மோதலோட சாரம்.
ஒரு வகையில் கடவுளை வந்து இயற்கை விதிகளின் உருவமாக வரையறுக்கலாம். ஆனால் பெரும்பாலானவங்க நினைக்கிறது அப்படிப்பட்ட கடவுள் இல்லையே. அவங்க வந்து மனித மாதிரியாக இருக்கக்கூடிய நம்மளோட தொடர்பு கொள்ள முடியாத ஒரு கடவுளை தானே தேடுறாங்க. அவர் நினைக்கிறது என்னன்னா, பிரபஞ்சம் தானாக அதுவாகவே தான் உருவாச்சு, அது தோன்றுச்சு. அதற்கான விதிகள் அறிவியலால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. இதை வந்து ஒரு காஸ்மிக் குக் புக் போல கற்பனை பண்ணலாம். பிரபஞ்சத்தை உருவாக்க மூணு பொருட்கள் தேவை. முதல்ல பொருள், அதாவது மாஸ், அதாவது கற்கள், இரும்பு, நீர், மேகம், நட்சத்திரம் இதெல்லாம். ரெண்டாவது ஆற்றல், அதாவது எனர்ஜி, நாம் எல்லாரும் உணர்றது. உதாரணமாக சூரியன்கிட்ட இருந்து நமக்கு வர்ற ஒளி ஆற்றல். மூணாவது இடம், அதாவது ஸ்பேஸ். இந்த எல்லையற்ற இடம்தான் எல்லாத்தையுமே சோழ செய்யுது. ஸோ இந்த மூணும் எங்கிருந்து வந்ததுன்னு இருபதாவது நூற்றாண்டு வரைக்கும் யாருக்குமே தெரியலைங்க. அப்புறம் வந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்சது தான், அதாவது மாஸ் பொருள், அப்புறம் எனர்ஜி, ரெண்டும் ஒரே விஷயத்தோட ரெண்டு பரிமாணங்கள். அந்த சமன்பாடு தான் E is equal to M C square. சரிங்க, இங்கே நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். பிரபஞ்சம் உருவாக ரெண்டு பொருட்கள் இருந்தால் மட்டும் போதுமா? ஆற்றல் மற்றும் இடம் அது எங்கிருந்து வந்தது? இதுக்கு ஸ்டீஃபன் சொல்கிற பதில் என்னன்னா, ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி வருஷத்துக்கு முன்னால் நடந்த பிக் பேங் என்ற ஒரு பெருவெடிப்பின் மூலமாக தான் அந்த இடம் அப்புறம் ஆற்றல் எல்லாமே தானாகவே தோன்றுச்சு. அதிலும் ஆச்சரியம் என்னன்னா, இந்த ரெண்டு விஷயங்கள்லையும் ஒரு நிர்வாகி இல்லாமலேயே எல்லா விதிகளையுமே ஃபாலோ பண்ணி இந்த பிரபஞ்சம் தோன்றுச்சு. இது எப்படி நடந்திருக்க முடியுன்ற கேள்விக்கு பதில் நெகட்டிவ் எனர்ஜின்ற ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ஒருத்தர் ஒரு நிலத்தை வந்து மேடாக்கணும்னு நினச்சா ஒரு பள்ளம் தோண்டி அதிலிருந்து எடுக்கக்கூடிய மண்ணை வச்சு தான் அதை செய்ய முடியும். அதில் பிக் பேங்கில் உருவான தோ நேர்மறை உள் திறனுக்கும், அதாவது மாஸ்ன்ற எனர்ஜிக்கும் எதிராக அதே அளவிலான எதிர்மறை ஆற்றலும் அதே சமயத்தில் உருவாச்சு. இந்த ரெண்டு எனர்ஜியும் சேர்ந்து தான் ஜீரோ ஆயிடுது. அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜி எங்கே இருக்குது? அது இருப்பது ஸ்பேஸில் தான். ஆக பிரபஞ்சம்ன்றது ஒரு பெரிய பேட்டரி போல் செயல்படுது. பிரபஞ்சமே ஜீரோ ஆக பேலன்ஸ் ஆகிறப்போ அதை உருவாக்க ஒரு கடவுள் தேவையில்லை. பிரபஞ்சம்ன்றதே ஒரு அல்டிமேட் ஃப்ரீ லஞ்ச் அப்படின்னு ஸ்டீஃபன் சொல்கிறாரு. இப்போ நமக்கெல்லாம் தெரியும், அதாவது பிரபஞ்சம் வந்து ஒரு புரோட்டானை விட சின்னதாக தொடங்கி இருக்கலாம். இதை தான் பிந்து இல்லை சிங்குலாரிட்டின்னு சொல்கிறாங்க. அதனோட அளவு ரொம்ப சின்னது தான். ஆனால் அங்கே வந்து எங்கேயும் பௌதிக விதிகள் எதுவும் மீறப்படலை. இப்போது இன்னொரு கேள்விக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த குவாண்டம் லாவை உருவாக்கியவர் தான் கடவுளா? அறிவியல் அதுக்கு வந்து ஒரு துல்லியமான பதிலை சொல்லுது.
நீர் ஓடுற ஒரு நதியை நீங்கள் பாருங்கள். அது வந்து மழையால் உருவானது. மழை எப்படி வந்தது? சூரிய ஒளி கடல் தண்ணீரை ஆவியாக்குனது. சூரிய ஒளி எப்படி வந்தது? ஹைட்ரஜன் அணுக்கள் இணைஞ்சி ஹீலியம் மாறப்போது உண்டாகிற ஒரு ஃபியூஷனான நினை நிகழ்வு. சரி, இது வரைக்கும் சரி. இப்போது அந்த ஹைட்ரஜன் எங்கேருந்து வந்தது? இதுக்கான பதிலும் பிக் பேங்கில் தாங்க இருக்குது. இதுக்கெல்லாம் பின்னணியில் இருக்கிற இடம் அப்புறம் காலம். அதாவது இந்த ரெண்டும் ஒரு பண்போட இரு பக்கங்கள்னு ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு. பிக் பேங் நடந்தப்போ டைம்ன்ற ஒரு உணர்வு அப்போது அப்போ தான் தொடங்குச்சு. ஆனால் பிளாக் ஹோல்ன்ற நீங்கள் எடுத்துங்க, அதுக்குள்ளே போகிற ஒளி கூட வெளியே வர முடியாது. அது நேரத்தையும் சுருக்க செய்யுது. அதுபோல் பிக் பேங்குக்கு முன்னாடி நேரன்றது ஒன்று இல்லவே இல்லை. அதனால் கடவுள் பிரபஞ்சத்தை உருவாக்கினார்ன்ற ஒரு அந்த கேள்வியே ஒரு தவறான கேள்வி. ஏன்னா பிரபஞ்சம் உருவான அந்த கணம் வரைக்கும், அந்த நிமிஷம், அந்த நொடி வரைக்கும் முன்னாடி நேரன்ற ஒரு அந்த கான்செப்டே இல்லைங்க.
ஒவ்வொருவருக்கும் தங்கள் சொந்த நம்பிக்கைன்னு ஒன்று இருக்கலாம். அவரோட பார்வையில் எளிமையான பதில் என்னென்னா, கடவுள் இல்லை, யாரும் நம்மை படைக்கவில்லை, யாரும் நம்முடைய விதியை கட்டுப்படுத்தவில்லை என்றது தான். இதிலிருந்து ஒரு ஆழமான உண்மை வெளிப்படுது. அதாவது பரலோகம், அப்புறம் மறுபிறவி இதெல்லாம் இல்லை, அதை நம்புவது வந்து ஒரு விருப்ப நம்பிக்கை தான் நம்ம எல்லார்ட்டையும் இருக்குன்னு சொல்கிறாரு. நாம் இறந்துட்டோம்னா நம்முடைய உடல் தூசாகிவிடும். ஆனால் நம் வாழ்க்கையின் தாக்கம் வந்து நம் பிள்ளைகளில் உள்ள மரபு அணுக்கள், அதாவது ஜீன்ஸ் வழியாக நாம் தொடர்றோம். இப்படித்தான் ஸ்டீஃபன் அவரோட புக்கில் இருக்கிற கடவுள் இருக்கிறாரான்ற முதல் கேள்விக்கு பதில் சொல்லி முடிக்கிறாரு. அவர் இப்போது நம்மோட இல்லைனாலும் இந்த கேள்விக்கான புதிய விளக்கத்தை கொடுக்க மற்ற வானியல் ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து முயற்சித்து தான் இருக்கிறாங்கன்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அவரோட புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மற்ற கேள்விகளை பற்றியும் அதற்கான பதில்களை அடுத்த அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். இந்த ஒலிப்பதிவில் கடைசி வரை என்னோட இணைந்ததற்கு நன்றி. உங்களோட கருத்துக்களை ஆர்வத்தோடு எதிர்பார்க்கிறேன். மறுபடியும் விரைவில் சந்திப்போம். வணக்கம்.